ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்னென்னா முக்கியமான வீடியோன்னு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோவெல்லாம் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறுபடியும் வணக்கம். என்னென்னு கேட்டிங்கன்னா, நேற்று நிறைய பேர் எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க, மெசேஜ் பண்ணாங்க. பார்த்தீங்கன்னா அக்கினி கவிதாஸை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கிருஷ்ணாவை பற்றி தெரிஞ்ச அளவுக்கு எனக்கு வந்து அக்கினியை பற்றி தெரியாது. அக்கினி வந்து ஒரு நல்ல ஒரு சின்ன பொடியே, நல்ல ஒரு ஜோக்காக இருப்பார். பார்த்துருப்பீங்க அந்த ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு மார்க்கெட் மாதிரி போயிட்டு ஒரு லாபாய் லாபாயின்னு சொல்லி விற்றுட்ருப்பார். என்னது வப்பாளி பழமோ அன்னாசி பழமோ ஒரு வீடியோ ஒன்று நான் பார்த்துருக்கேன், மறந்துட்டேன். அதுலெல்லாம் நல்ல ஜோக்காக பண்ணா இருப்பார். அவங்கெல்லாம் வந்து வளர்ந்து வர பயிர்கள் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லலாம். எனக்கு வந்து கிருஷ்ணாவை பற்றி தெரிஞ்ச அளவுக்கு வந்து அக்கினியை பற்றி தெரியாது. ஆனால் அக்கினி நல்ல ஒரு சின்ன பொடியே, நல்ல ஒரு பாசமான பொடியே, நல்ல பொடியே. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று கூட நம்ம கிருஷ்ணா அப்டேட் பண்ணியிருப்பார். மட்டக்களப்புக்கு போயிட்டு அவர் கூட வெளிநாட்டுக்கு போகிறேன்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருப்பார், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் வெளிநாட்டுக்கு போகிற வரையும் நிறுத்தி நம்ம கிருஷ்ணா வந்து கூட்டிகிட்டு வந்து அவருக்கு அவரோட ஜாயின் பண்ணி அந்த யூடியூப் சேனலில் வந்து வேலை செய்கிறதுக்காக கூட்டிகிட்டு வந்து வச்சுருந்தார். ஒரு தம்பி மாதிரி நல்லா பார்த்துக்கிட்டாரு நம்ம அக்கினியை. நல்ல ஒரு பொடியன், எங்களுக்கும் ஒரு தம்பி மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். பார்த்தீங்கன்னா கவிதாஸ் கவிதாஸ் வந்து எங்களுக்கு ரொம்பவே நல்லா பிடிக்கும். நல்ல பொடியே, கிருஷ்ணா மாதிரியே ஒரு எங்கள் வீட்டு சகோதரங்கள் அப்படி மாதிரி தான் நாங்கள் சொல்லலாம். அப்படி ஒரு நல்ல பொடியன் தான் கவிதாஸ். பார்த்துருப்பீங்க கவிதாஸ் என்ன கஷ்டப்பட்ட, அவங்களும் ஒரு நல்ல கஷ்டப்பட்ட ஒரு ஃபேமிலி தான். உள்ளதெல்லாம் விற்று போட்டு கடைசியாக வெளிநாட்டுக்கு போனார். அங்கேயும் ஏமாற்றி வெளிநாட்டு வாழ்க்கையெல்லாம் வெளிநாட்டு போயிட்டு வந்தவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ம் அங்கேயும் சரியான மாதிரி ஏமாற்றி கடைசியாக சாப்பிடக்கூட இல்லாமல் அந்த வீடியோலாம் நீங்கள் போய்ட்டு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். பார்க்காதவங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னு கேட்டால் இப்போ அந்த அரைவாசியில் வீடியோ பார்த்துட்டு தானே எல்லாம் கமெண்ட் பண்ணுறீங்க, அப்போ அதனால அவங்களுக்கு சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா கவிதாஸ் வந்து வெளிநாட்டுக்கு போயிட்டு ஒரு மரக்கறி லொரியில் கூட படுத்து அப்படியெல்லாம் மூச்சு எடுக்க இல்லாமல் காட்டுக்கெல்லாம் போயிட்டு அப்படியெல்லாம் இருந்து நிறைய கஷ்டப்பட்டு கடைசியாக மூணு நாலு உடுப்பு ஒன்றா போட்டுக்கிட்டு வந்து இறங்குனாரு நம்ம ஸ்ரீலங்கா ஏர்போர்ட்டில். அப்போயெல்லாம் நாங்கள் வந்து வெளிநாட்டில் இருந்தோம். அப்போயெல்லாம் நாங்கள் வந்து வெளிநாட்டில் இருந்து தான் வீடியோ பார்த்தோம்.
அவரையும் கூட்டிகிட்டு வந்து ஒரு ஃபோன் கூட இல்லாமல் கடைசியாக எங்கேயோ யார்கிட்டயோ ஒரு ஃபோனை வாங்கி தான் கிருஷ்ணாவுக்கு கால் பண்ணி கடைசியாக யா அவங்க வீட்டுக்கு போகாமல் யாழ்ப்பாணத்துக்கு வந்தார். வந்து கடைசியாக கிருஷ்ணா தான் அவரை வந்து அவர் பட்ட கடன்கள் அப்படியெல்லாம் நல்ல அதை கூட ஒரு பப்ளிக்கில் தான் வீடியோ போட்டு அவங்க வந்து அந்த காசை எடுத்து கிரு கவிதாஸ் வீட்டு கடன் பிரச்சனைகள்லாம் முடித்தார் நம்ம கிருஷ்ணா தம்பி. அப்படியெல்லாம் செஞ்சவங்க தான் கவிதாசும். நல்ல ஒரு கஷ்டப்பட்ட ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க, நல்ல ஒரு பொடியே. அது மட்டும் தான் நம்மளால் சொல்ல இயலும். அந்த இப்போதைக்கு அவங்க இருக்கிற இடத்துல என்ன நிலமை அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு சொல்ல இயலாது. அதெல்லாம் பற்றி நம்ம கதைக்கவும் கூடாது. அதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அதை வந்து அவங்க பார்த்துக்குவாங்க. நம்ம வந்து அவங்களோட வீடியோ பார்த்து ஒரு சகோதரமாக பழகுன முறையில் நான் வந்து சொல்கிறேன். மற்றபடி கவிதாஸ் வந்து கவிதாஸுக்கு ஒரு என்ன சொல்கிறது, கவிதாஸுக்கு ஒரு கூட்டமே இருக்கும். கிருஷ்ணா வீடியோ போட்டோன்னைக்கே நாங்கள் வந்து கவிதாஸு கிளப் கவிதாஸ் கிளப் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவில் கமெண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி அக்கினிக்கு ஒரு கூட்டம் இருந்துச்சு. எல்லாம் நிறைய கூட்டமே இருந்துச்சு. ரொம்பவே நல்ல கவிதாசும் கவிதாசும் ரொம்ப நாங்கள் வந்து மிஸ் பண்ணுறோம். கடவுளை வேண்டிக்கிங்க, எல்லாம் நல்ல முறையாக எல்லாம் நடந்து கவிதாஸ், அக்கினி, நம்ம கிருஷ்ணா, அது இல்லாமல் இப்போ ஒரு புதுசாக யாரோ இணைஞ்சிருக்காங்க. அவங்களையெல்லாம் பற்றி தெரியாது. தெரியாதவங்கள பற்றி நாங்கள் கதைக்க போகிறதும் இல்லை. ஒருத்தரை தெரிஞ்சால் மட்டும்தான் நாங்கள் வந்து கதைப்போம். தெரியாதவங்கள பற்றி நாங்கள் கதைக்கிறதுக்கு எங்களால் இயலாது. ஏன்னு கேட்டால் அது வந்து ஒரு பொய்யா போகும் இல்லையா? தெரியாதவங்கள பற்றி நாங்கள் வந்து கதைக்கிறதுக்கும் வரல, சரியா? இப்போ அதனால் கடவுளேன்னு எல்லாம் வந்து நல்லபடியாக நடக்கும். அவங்க வரத்தட்டியும் நம்ம சேனலில் ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ சரி போடுவோம். போட்டு அவங்களுக்காக நாங்கள் குரல் கொடுப்போம். அது இல்லாமல் தங்கச்சி சங்கவி தங்கச்சி சங்கவி வந்து இப்போ யூடியூப் சேனல்லேருந்து விலகுறேன் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்காங்க. அதை வந்து ஒரு யூடியூப் செய்கிற தம்பி வந்து பேசுகிறாரு, ரொம்ப நல்லாவே பேசுகிறாரு. அவர் பேசுகிறது இல்லாமல் இப்போ நாங்களும் அவங்களுக்கு குரல் கொடுக்கணும். ஏன்னா நாங்களும் ஒரு பெண்கள். பெண் என்பவள் இன்னொரு பெண்ணுக்கும் சப்போர்ட் பண்ணணும், சரியா? அப்போ அதனால இன்றைக்கி சங்கவியை பற்றி கொஞ்சம் கதைப்போம் அப்படின்னு கேட்டால் ஒன்றே ஒன்று தான் நான் சங்கவி கிட்ட சொல்ல வரேன். சங்கவி, நம்மளாம் பெண்கள் எதுக்கும் பயப்படக்கூடாது, யாருக்கும் பயப்படக்கூடாது, எதுலேயும் பயந்து நிற்கக்கூடாது, எதுலேயும் பின்தள்ளி போகக்கூடாது. ஏன்னா நாங்கள் வந்து பெண்கள், பெண்கள் வந்து எல்லாத்துக்கும் அடிமையாகக்கூடாது, சரியா? நீங்கள் கட்டாயம் வந்து உங்கள் சேனலில் நீங்கள் வீடியோ போடுங்க.
வீடியோ போடுங்க. யாருக்கும் பயந்தோ யாருக்கும் அஞ்சியோ யார் வீட்டு பேச்சை கேட்டோ நீங்கள் க வீடியோ போடாமல் இருக்காதீங்க. ஏன்னு கேட்டால் நீங்கள் வந்து வாங்க, வெளியே வாங்க. ஏன்னு கேட்டால் நம்ம மாதிரி நாலு பெண்கள் வந்து வெளியில் வந்தால் தான் நம்ம பெண்களுக்கான ஒரு சுதந்திரத்தை நம்ம வந்து பெற்றுக்கலாம். சரியா? ஒரு பெண்களை வந்து கீழ்த்தனமாக பேசிட்டாங்க, நம்மளை சொல்லிப்புட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பின்தள்ளி போகாதீங்க. கட்டாயம் நீங்கள் வந்து வீடியோ போடுங்க. நாங்கள்லாம் எங்கள் மாதிரி பெண்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டிவாக நிற்போம் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஆணைத்தனமாக சொல்லிக்கிறேன். அது இல்லாமல் நம்ம வந்து பெண்கள் யாருக்கும் பயந்து போகக்கூடாது. சரியா? நான் பயந்து போகிற பெண்கள் கூட நம்ம மாதிரி பெண்களை கண்டா அடே நம்மளாலேயும் முடியும் அப்படின்னு சொல்லி வரணும், வர வைக்கணும். சரியா? அப்போ அதனால பெண்களாகிய நாங்கள் வந்து யாருக்கும் எந்த பயமும் இல்லை, அடிமையும் கிடையாது, யாருக்கும் நாங்கள் அஞ்சையும் மாட்டோம். சரியா? அதனால நீங்கள் கட்டாயம் வந்து உங்கள் யூடியூப் சேனலில் வீடியோ போடுங்க. சரியா? யாருக்கும் பயப்படாதீங்க, எந்த பயமும் வேண்டாம். சரியா? நீங்கள் வந்து தைரியமாக வாங்க. நாங்கள் எங்கள் மாதிரி பெண்கள் வந்து உங்களுக்கு கட்டாயம் சப்போர்ட்டாக நிற்போம். விளங்குதா? இப்போ அதனால் யாருக்கும் பயந்துக்கிட்டு அவங்க அதை சொன்னாங்க இவங்க இதை சொன்னாங்க அப்படி சொல்லி பயந்து ஓடாதீங்க. இங்கே யாரும் நல்லவர்கள் கிடையாது. சரியா? இப்போ நம்ம மாதிரி பெண்கள் வந்து முன்னுக்கு நின்று பேசுகிறனால இன்னைக்கு எவ்வளோ இந்த பிரச்சனைகள் வருது, எவ்வளோ கீழ்த்தனமாக பேசணுமோ பேசுகிறாங்க. இப்போ எங்களையும் தான் பேசுகிறாங்க. அப்போ நாங்கள் பயந்துட்டு ஓடுறோமா? பயந்துக்கிட்டு ஓடாதீங்க. கட்டாயம் வாங்க, உங்கள் சேனலில் வீடியோ போடுங்க. எங்கள் மாதிரி ஆட்கள் வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக நிற்போம் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஆணைத்தனமாக சொல்லிக்கிறேன். அது இல்லாமல் இந்த நம்மளை பற்றி அதை சொல்லிப்புட்டாங்க இதை சொல்லிப்புட்டாங்க அப்படி சொல்லிட்டு நீங்கள் ஒரு நாளும் மனம் தளராதீங்க. ஏன்னு கேட்டால் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அதனால வந்து உங்களை வந்து அமுக்கணும் அப்படின்னு சொல்லி சில பேர்கள் இருப்பாங்க. அதை வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்காதீங்க. சரியா? அதனால அவங்க அமுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அமுங்கிடாதீங்க. கட்டாயம் நீங்கள் வந்து வெளியில் வாங்க. ஒரு சிலர் வந்து உண்மையை சொல்கிறவங்கள வந்து எப்படிடா அமுக்குவோம், எப்படிடா அவங்கள வந்து கவுப்போம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அதுக்கு நீங்கள் வழி வச்சிக்காதீங்க. சரியா? இப்போ எங்களுக்கும் தான் நிறைய பிரச்சனைகள்லாம் வருது, நாங்கள் சோல்வ் பண்ணி போகலையா? அதே மாதிரி நீங்களும் கட்டாயம் வெளியே வரணும் தங்கச்சி. நீங்கள் வந்து நல்ல வீடியோ போடணும். எங்கள் மாதிரி பெண்கள் வந்து சங்கவிக்கு சப்போர்ட்டுவாக சப்போர்ட் கொடுங்க.
ஏன்னு கேட்டால் இந்த பெண்கள் வந்து அடிமையாக வாழ்ந்துக்கிட்டு போகிற காலம் வந்து அந்த காலம். எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் வந்து பெண்களை வந்து உட்காரு அப்படின்னு சொன்னால் உட்காருவாங்களாம், எலும்பு அப்படின்னு சொன்னால் எலும்புவாங்களாம். அது இல்லாமல் நீ அங்கே போகக்கூடாதுன்னு சொன்னால் போக மாட்டாங்களாம். அது வந்து அந்த காலம். அது வந்து ஒரு நல்ல காலம். ஒரு என்ன சொல்கிறது, எல்லாத்துக்கும் பயந்து அடங்கி ஒடங்கி அடக்கமாக இருந்த காலம்தான் அந்த காலம். சரியா? இந்த காலத்தில் வந்து இது வந்து வேற காலம். சரியா? இது வந்து கலியுகம். அதனால நீங்களாம் என்ன செய்யுங்க, உங்கள் மாதிரி ஆளெல்லாம் முன்னுக்கு வர முன்னுக்கு வரத்தான் இந்த பெண்கள் அடங்கி அடக்கி போயிட்டு வச்சிருக்கிறாங்க இல்லையா? இந்த அடக்கி வச்சுக்கிட்டு தான் இந்த சோசியல் மீடியாவில் வந்து தேவையில்லாமல் கதைகளில் வந்து சொல்ல வராங்க, பா பார்க்குறோம் தானே. இப்போ அதனால் அந்த மாதிரி பெண்களெல்லாம் முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் நம்ம மாதிரி ஒரு பெண்களால் தான் முடியும். சரியா? அதனால நீங்கள் கட்டாயம் வீடியோ போடுங்க. எங்கள் மாதிரி ஆட்கள்லாம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். யாரும் பயந்து பயந்து மட்டும் நீங்கள் வந்து வீடியோ போடாமல் இருக்காதீங்க. சரியா? கட்டாயம் வாங்க, வீடியோ போடுங்க. உங்களை அமுக்க நினச்சவர்கள் முன்னுக்கு வந்து வாழ்ந்து காமிங்க. நான் வந்து வீரப்பெண், சிங்கப்பெண் அப்படின்னு சொல்லி வந்து முன்னுக்கு நின்று வீடியோ போடுங்க. யாருக்கும் பயந்து போகாதீங்க. இங்கே யாருமே ஒழுங்கானவங்க இல்லை, நல்லவங்களும் இல்லை, உத்தம புத்திரர்களும் இல்லை. சரியா தங்கச்சி? அதனால் இந்த தங்கச்சிக்கு போயிட்டு இந்த வீடியோ சேரும் வரைக்கும் கட்டாயம் இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள் மக்களே. ஏன்னு கேட்டால் அந்த தங்கச்சி வீட்டு வீடியோவெலாம் நாங்கள் பார்த்ததே கிடையாது. இப்போ வந்து தான் இப்போ ஒவ்வொரு பிரச்சனையாக வரும்போது தான் நாங்கள் போயிட்டு அதை தேடி பார்க்கக்கில ஒரு தம்பி பேசுகிறாரு. சரியா? நல்ல ஒரு யூடியூப்பர் வந்து நல்லா பேசுகிறாரு, ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. அவர் வீட்டு சேனல் பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லி அடித்து வச்சுருக்காரு. அந்த தம்பி தான் அதை தங்கச்சியை பற்றி அப்படி பேசுகிறாரு. பயப்படாதீங்க தங்கச்சி, எங்கள் மாதிரி பெண்கள் வந்து உங்களுக்கு கட்டாயம் குரல் கொடுப்போம். அதனால நீங்கள் கட்டாயம் வெளியே வாங்க. தம்பி அந்த போலீஸ் ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கிறவர் வந்து நல்லாவே பேசுகிறாரு. தம்பி, உங்களுக்கும் எங்கள் மாதிரி பெண்களை பற்றி நீங்கள் பேசுகிறதுக்கு வந்து உங்களுக்கும் நாங்கள் வந்து நன்றி சொல்லிக்கிறோம். நீங்களும் இந்த போலீஸ் ஸ்டேஷன் அப்படிங்கிற சேனலை போயிட்டு பார்க்காதவங்க போயிட்டு பாருங்கள். அந்த தம்பி சங்க பெண் பெண்களை பற்றி நல்லாவே விளக்கம் கொடுக்குறாரு. அப்போ அதனால் நீங்கள் போயிட்டு தங்கச்சி நீங்கள் கட்டாயம் வெளியில் வாங்க, வீடியோ போடுங்க. எங்கள் மாதிரி ஆட்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்போம். நம்ம வந்து கற்ற கல்வி வந்து நம்மளை கைவிடாது. அன்னைக்கு நம்ம படித்தது வந்து இன்றைக்கி நமக்கு உதவியாக இருக்குது. அதனால நீங்கள் வந்து யாருக்கும் பயப்படாமல் யாருக்கும் அஞ்சாமல் வெளியில் வந்து வீடியோ போடுங்க. எங்கள் மாதிரி பெண்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்போம். எதுக்குமே நம்ம பயப்படக்கூடாது.
அப்படின்னு சொல்லிக்கிட்டு பெண்களை பற்றி பேசினா நான் சொல்லிக்கிட்டே போவேன். அதனால டைம் போய்க்கிட்டே இருக்குது. அதனால தங்கச்சி நீங்கள் ஒன்றும் யோசிக்காமல் வந்து வீடியோ போடுங்க. இங்கே யாரும் யோகிதர்கள் கிடையாது, சரியா? ஒரு நல்ல ஒரு யோகிதர் அப்படின்னு சொல்லி சொல்லி வந்து இங்கே வந்து யாரையுமே எடுக்க இயலாது. அதனால் நம்ம மாதிரி பெண்கள் முன்னுக்கு வந்தால் தான் நம்மள மாதிரி இன்னும் நிறைய பெண்கள் வந்து முன்னுக்கு வருவாங்க, சரியா? இந்த ஸ்ரீலங்காவை ப பொறுத்த வரைக்கும் பெண் யூடியூபர்ஸ் வந்து சரியான மாதிரி குறைவு. அதனால தான் ஒரு யூடியூபர்ஸ் வந்து ஒரு பெண் வந்து முன்னுக்கு வந்து பேசக்கில அவங்களுக்கு தேவையில்லாத கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்க, சரியா? இப்போ அதனால் நிறைய பெண்கள் முன்னுக்கு வாங்க. உங்களால் இயன்றதை வந்து நீங்கள் செய்யுங்க. யாருக்கும் பயப்படாதீங்க, யாருக்கும் பயந்து போகாதீங்க. இங்கே நம்ம பயந்து இருந்தால் தான் நம்ம எல்லாத்துக்கும் பயப்படணும். இங்கே ஒரு இங்கே எது எல்லாமே சுத்தமாக இருந்துச்சுன்னா நம்ம யாருக்கும் பயப்பட தேவையில்ல. மனசில் வந்து பயம் இருக்கக்கூடாது. கட்டாயம் வெளியில் வாங்க. எங்களை மாதிரி நிறைய பெண்கள் வந்து யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணி நீங்கள் உங்களால் இயன்ற வீடியோவை போடுங்க. போட்டிங்கன்னா தான் உங்களுக்கும் இந்த மனசுக்கு தைரியம் வரும். எதையும் எதிர்த்து போரா போராடலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வரும். அதனால எல்லாம் வெளியே வாங்க. அதுக்கு முன்னுக்க சங்கவி தங்கச்சி கட்டாயம் நீங்கள் வந்து உங்கள் சேனலில் வீடியோ போடுங்க. யாரையும் பற்றி யோசிக்காதீங்க. ஓகே, இன்றைக்கான வீடியோ இது தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து அந்த தங்கச்சிக்கு போயிட்டு சேரும் வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.